மனித நேயத்தில் அசத்தும் ஈரோடு கருங்கல்பாளையம் நண்பர்கள் குழு. ஈரோடு மாவட்டத்தில் ஸ்ரீ முருகப்பெருமான் அன்னதானம் குழு சமூக சேவகர்கள் நலசங்கம் மற்றும் ஈரோடு கருங்கல்பாளையம் நண்பர்கள் குழு இணைந்து பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் ஈரோடு சென்னிமலை ரோடு டீசல் செட் பகுதியில் வசித்து வரும் கிரிஜா என்ற பெண்மணி மார்பக புற்றுநோய்க்காக சிகிச்சை பெற்று வந்தார். அவர்களின் பொருளாதார பிரச்சினையை அறிந்த இக்குழுவினர் இணைந்து ஒரே நாளில் 23,500 ரூபாயை உடனடியாக திரட்டி அப்பணத்தை நண்பர்களுடன் சென்று பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி வழங்கினார்கள். மேலும் இன்னும் பண உதவி ஏதேனும் தேவைப்பட்டால் தெரிவிக்கும்படி கூறிய அவர்கள், நீங்களும் எங்கள் நல சங்கத்தில் இணைந்து உதவி செய்ய முன் வரலாம் என்று பொதுமக்களுக்கும் அழைப்பு விடுத்தனர். இந்த நல சங்கத்தின் சார்பாக உதவி பெற்ற பாதிக்கப்பட்ட பெண்மணியின் மகன் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.
ரொம்ப கஷ்டப்படுறவங்க எல்லாத்துக்குமே ஒரு 6-7 மாதத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 7 முறை வந்து நிதி உதவி பண்ணியிருக்கிறோம்.
நேற்று எங்களுக்கு ஃபோன் வந்துச்சுங்க. இந்த மாதிரி நாங்கள் நிதி கொடுக்குற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா எல்லாமே நாங்கள் பேசிக்கிட்டு 23,500 இன்றைக்கி வந்து வசூலாச்சு.
ஸ்ரீ முருகப்பெருமான் அன்னதானம் குழு, ஸ்ரீ சமூக சேவை நல சங்கம். இந்த மாதிரி நாங்கள் உதவி செஞ்சுட்டு இருக்கிறோம். 4 பேர் இன்னும் உதவி செய்வாங்கன்னு மென்மேலும் வளர்கிறதுக்கு நீங்கள் உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்ப கேஷுவலாக ஆரம்பித்தோம். அதாவது நார்மலாக ஆரம்பித்தோம். இந்த சமூக இது வந்து ஒரு 5 பேரோ 6 பேரோ தான் ஆரம்பித்தது. இது பிற்காலத்தில் நாளடைவில் நிறைய பேர் வந்து சேர்ந்து நாங்கள் நல்லது பண்ணுறதுனால எல்லாமே இங்கே இருக்க மக்கள் எல்லாமே எங்களை நல்லா பெருமையாக பேசுகிறாங்க. ரொம்ப நாள் கழித்து நல்லா செய்கிறீங்க, நல்லா.
முருகப்பெருமான் அன்னதான குழு சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். நலசங்கம் மூலியமாக பயலுங்கள்லாம் ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி வந்து ஒரு அளவுக்கு கொண்டாந்துட்டாங்க. இப்போ அவங்க மூலியமாக தான் நானே இதுக்குள்ளே வந்திருக்கிறேன். எத்தனை பேருக்கு உதவி வேணுமோ சொல்லுங்கள், எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செஞ்சு தர்றோம். அதே மாதிரியே இவங்கெல்லாம் மேலும் மேலும் சிறக்க கூட வர்றவங்கெல்லாம் சிறப்பு வச்சு கொடுக்குமாறு அன்னதான குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
முருகப்பெருமான் அன்னதான குழு நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இல்லாத உடம்பு சரியில்லாதவங்களுக்கு உதவி பண்ணுறோம். எங்களை பார்த்து ஒரு 4 பேர் பண்ணணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ முருகப்பெருமான் அன்னதானம் மற்றும் சமூக சேவகர்கள் நலச்சங்கம் மூலமாக 24 வாரம் முடிந்திருக்கு. இதில் வந்து நாங்கள் 8வது மருத்துவ சிகிச்சைக்கு உண்டான நிதி இன்றைக்கி வந்து கொடுத்துருக்குறோம். நாங்கள் ஆரம்பிக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 20 பேர். இன்றைக்கி வந்து எங்கள் நண்பர்கள் வந்து 60 பேர் இருக்கிறோம். இந்த மருத்துவ சிகிச்சைக்கான நிதி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இன்னும் நிறைய பேர்த்துக்கு கொடுக்கணுங்கிறது எங்களுக்கு எண்ணம். ஆனால் எங்கள்கிட்ட நிதி பற்றாக்குறையினால எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் இப்போ நிதி வந்து கொடுத்துட்ருக்குறோம். எங்கள் சங்கத்தில் வந்து இணைய விரும்புவங்க கண்டிப்பாக வந்து நீங்களும் வாங்க.
என்ன சொல்கிறோன்னா, நாங்கள் இல்லாதப்பட்டவங்க யாருக்கும் உதவி செய்யணும் நாங்கள் ஒரு ஐடியாவில் இருந்தோம். ஏன்னா எங்கள் இதுலேயே ஒருத்தருக்கு உடம்பு சரியாதப்ப எங்களால் பணம் கொடுத்து உதவ முடியல. ஏன்னா எல்லா கையிலையும் குடும்ப சூழ்நிலை அந்த மாதிரி இருந்தது. இப்போ நம்ம தேவையில்லாமல் ஒரு வெறியாச்சா செலவோ ஒரு 200 300 பண்ணுறோம். அதில் பசங்களாம் சேர்ந்து ஒரு 50 100ன்னு போட்டு இல்லாதப்பட்டவங்களும் செய்கிறோம். இது நம்மளால் செய்யறதுனால என்னென்னா, அந்த குடும்பத்துக்கு ஒரு மருத்துவ செலவுக்கோ ஒரு ஏதோ ஒரு ஆத்திர அவசரத்துக்கு உதவுது. ஒரு 1000 ரூபானாலும் அவங்களுக்கு உதவுது. நம்ம வேஸ்ட்டு செலவு பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் இந்த மாதிரி நாங்கள் இப்போ சப்போர்ட் பண்ணுறோமோ உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களால் ஒரு 4 பேர் நல்லா இருப்பாங்க. அது உங்கள் தலைமுறை வரைக்கும் நல்லாயிருக்கும்.